நேத்து நீங்க சொல்லும்போது கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படுத்துறதுக்கும் சூனியத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா அல்லாஹ் வந்து பாபில் நகரத்துல சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஹாரூத் மாரூத் அப்படிங்கிற அந்த சைத்தான்கள் தான் அல்லாஹ் மறுத்தாங்க, சுலைமான் நபி மறுக்கல அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றான். அதாவது நாங்கள் வந்து படிப்பினையாக இருக்கிறோமே, இதை கற்று இறைவனை மறுத்து விடாதே என்று கூறாமல் அவ்விருவரும் அதை கற்றுக் கொடுக்கிறது கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி தொடர்ந்து பிரிவினை ஏற்படுத்துறது தான் அவங்க ரெண்டு பேர்ட்ட இருந்து மக்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதுல இருந்து சூனியம் இருக்குங்கிற மாதிரி தான் அல்லாஹ் சொல்றான். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? தெளிவான விளக்கம்.
அதாவது அந்த ரெண்டு நூத்தி ரெண்டு வசனத்துல அதை கூடுதல் தெளிவாக விளங்கி கொண்டோம்னா இந்த குழப்பம் வராது. அதுல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, முதல் விஷயம் நீங்க பார்க்கணும், சூனியத்தினால் ஒன்னும் ஏற்படாதுன்னு பல வசனங்கள் எல்லாம் சொல்லிட்டான். அதை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியும் இருக்கிறோம். என்னென்னலாம் சொல்லி இருக்கிறோம்? அவர்கள் மூசா நபி காலத்துல சூனியம் செய்த பொழுது அதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சஹரு அயுனன்னாஸ், மக்கள் கண்களை ஏமாற்றி, நிஜமா மாற்றவில்லைங்கிறான்ல, மக்களின் கண்களை ஏமாற்றினார்கள் என்ற வார்த்தையை போட்டால் அவங்க என்ன செய்யல, நிஜமாக அந்த பாம்பாக அந்த கயிறை போட்டாங்கல்ல, அது பாம்பா மாறல, மக்களுடைய கண்களை ஏமாற்றினார்கள் அல்லாஹ் வந்து ஏழு நூத்தி பதினாறுல சொல்கிறான் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது எதை காட்டுது? சூனியம்னு சொன்னா அது எந்த மாற்றமும் ஏற்படாது. அப்படி உங்களை நம்ப வைக்கிற மாதிரி சில செட்டிங்கள் பண்ண முடியும். ஒன்னும் ஏற்படாம அது கயிறு தான், அது பாம்பு மாதிரி தெரிகிற மாதிரி சில லைட்டிங்ல போட்டு வெயில்ல போட்டு இருந்தா செஞ்சாங்கன்னு சொன்னா அப்படி தெரியும். அப்படின்னு மக்களின் கண்களை ஏமாற்றினார்கள்ங்கிற வார்த்தையின் மூலமாக சூனியம் ஏமாற்றுதல் ஒண்ணு வழங்குதா? ஒண்ணு. ரெண்டாவது, மூசா நபிக்கு அது போட்ட உடனே பாம்பாக தெரிஞ்சதுன்னு நல்லா சொல்லல, யுஹையலு, பாம்பாக பொய்த்தோற்றம் அளித்தது, பாம்பு அல்லது. அவர்கள் சிகரு செய்தார்கள், பெரிய சிகர் செய்தார்கள் நல்லா சொல்றான். பெரிய சிகரை உழவுதான், பெரிய ஜாவு சிகரின் அலீம், மகத்தான சிகர் செய்தார்கள் சொல்றான்ல. அந்த மகத்தான சிகர்னால என்ன ஏற்பட்டுச்சுங்கிறான்? மூசா நபிக்கு பொய் தோற்றம் ஏற்பட்டது, அங்க எந்த மாற்றமும் ஏற்படல. அவருக்கு பாம்பு மாதிரி தெரிஞ்சு, எல்லா மக்களுடைய கண்கள் மயங்கிற மாதிரி அவரையும் மயங்குற மாதிரி ஒரு செட்டிங் ஏற்படுத்தினார்கள் சொல்லி அதுலயும் சூனியம்ங்கிறது பொய், கற்பனை தான், ஏமாத்துறதான் சொல்லி போறான். ரெண்டு இருபது அறுபத்தி ஆறுல. அதுக்கப்புறம் வந்து இருபது அறுபத்தி ஒன்பதுல இன்னமா சனவு கைது சாகிரின், அவர்கள் செய்தது சூனியக்காரன் செய்யுகிற ஒரு மோசடி. மூசா நபி செஞ்சாங்களே அதை பத்தி சொல்லும் போது பெரிய சிகருங்கிறான்ல, அது என்னன்னு கேட்டா கைதுங்கிறான். கைதுனாலே மோசடி. மோசடி என்ன அர்த்தம்? இருக்காது, இருக்கிற மாதிரி காட்டுறது, எந்த மாற்றமும் ஏற்பட்டு இருக்காது, மாற்றம் ஏற்பட்டு விட்டது போல உங்களை நம்ப வைக்கிற மாதிரி சில செட்டிங்குகளை அவங்க ஏற்பாடு செய்வது. ஒலா இஃப்லிஹு சாஹிரு ஹைசுவாத்தா, சாஹிர் வந்து சூனியக்காரன் ஜெயிக்க மாட்டான், நெருங்கி பார்த்தா பொய்யா போயிடும். நெருங்கி போய் பார்த்தீர்களே, பார்த்தா இதான் தெரியும், கிட்ட கொண்டாட பார்ப்போம், கையில பிடிச்சி பார்ப்போம், பாம்பான்னு பார்ப்போம்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், கயிறுன்னு தெரிஞ்சு போயிடும். கண்ணை தான் கட்ட முடியும், கையெல்லாம் கட்ட முடியாது. அப்ப அந்த மாதிரி வந்து கேட்கும் பொழுது ஜெயிக்க மாட்டான். ஜெயிக்க மாட்டான்னு என்ன அர்த்தம்? உண்மையா மாறினா ஜெயிக்கத்தானே செய்வான். கைத்தறிய போட்டான், அது பாம்பா மாறிடுச்சு, அவன் ஏன் ஜெயிக்க மாட்டான்? தூக்கி கையில பார்த்தா பாம்பா தான் இருக்கும், கண்ணால பார்த்தா பாம்பா தான் இருக்கும், பாம்புடைய எல்லா தன்மையும் இருக்கும் என்றால் அவன் ஜெயிக்க மாட்டான்னு சொல்ல இயலாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? சூனியக்காரன் வந்து டெஸ்டுக்கு வந்தால் நிக்க மாட்டான், ஜெயிக்க மாட்டான். அப்ப உண்மையா மாறி இருந்தால் அவன் ஜெயிப்பான்னு சொல்லணும், உண்மையாக மாறாமல் இருந்தால் தான் ஜெயிக்க மாட்டான்னு சொல்லணும். அப்ப அல்லாஹ் என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றான்? சூனியங்கிறது வந்து கற்பனை தான், நிஜமா ஒண்ணும் செய்ய முடியாது. இதை யாபத்துல வச்சுக்கிறேங்க. இந்த ரெண்டு நூத்தி ரெண்டுக்கு முன்னாடி நீங்கள் மனசில் வைக்க வேண்டிய இந்த விஷயங்களை வைத்துக் கொண்டு திரும்ப அந்த ரெண்டு நூத்தி ரெண்டை பார்ப்போம். அதே மாதிரி வந்து மூசா நபி அற்புதத்தை சொல்றாங்க. அற்புதத்தை செய்யும் பொழுது அவங்க சிகருங்கிறாங்க. அவர் திருப்பி கேட்கிறாரு, என்ன கேட்கிறா? சிகருன் ஹாதா, என்ன இதா சிகரு? கையை பா வெளிச்சமாக்கி காட்டணும், இதாடா சிகரு? அல்லது பாம்பை கைத்தறிய போட்டு பாம்பை மாத்தி காட்டணும், இதுயாடா சிகருங்கிறீங்க அப்படின்னு கேட்டுவிட்டு, ஒலா இப்படி சாகிரும், சூனியம் செய்யறவனா இருந்தா அவன் ஜெயிக்க மாட்டான், நான் ஜெயிப்பேன், எடுத்துப்பாரு, இது பாம்பா இல்லையான்னு எடுத்துப்பாரு, என் கையை வந்து கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணி பாரு, அல்லாஹ் எவ்வளவு நேரத்துக்கு அது அற்புதத்தை நீடிக்க வைக்கிறார், அது வரைக்கும் அது வெளிச்சமா தான் இருந்து கொண்டிருக்கும். எந்த டெஸ்ட் வச்சாலும் அது வெளிச்சம் வெளிச்சம் தான், அது மாறாது, நான் ஜெயிப்பேன். ஜெயிக்கிறது சூனியத்தால் முடியாது, அது கிட்ட நெருங்கி சோதித்து பார்த்தால் பொய்ன்னு தெரிஞ்சிடும். இந்த கருத்தை மூசா நபி அவர்கள் அப்ப சொல்றாங்க பத்து எழுபத்தி ஏழுல. அதே மாதிரி வந்து அவங்க இந்த மந்திரத்தை எல்லாம் போட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய வஹி வந்த பிறகு என்ன சொல்றாங்க? கால மூசா மா ஜேத்தும் பிஹி சிஹ்ரு, நீங்க செஞ்சது சூனியம். இன்னல்லாஹ சயுப்திலுஹு, சூனியத்தை அல்லாஹ் தோல்வியுறச் செய்வான். சூனியம் நிஜம் இல்ல, அது தோல்வியுறச் செய்வான். இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்ஸிதீன், குழப்பத்தை ஃபசாதை, முஃப்ஸிதுங்கிற ஃபசாதுல உள்ளது, ஃபசாது செய்யக்கூடியவர்கள், குழப்பம் செய்யக்கூடியவருடைய செயல்களை அல்லாஹ் வந்து வெற்றி பெற செய்ய மாட்டான். அப்ப குழப்பம் பண்றான் இவன். குழப்பத்துக்கு குழப்பம் உள்ளதை செஞ்ச குழப்பமா? இதை தூக்கி போட்டு தங்கமாக்கி நெசமாக்கிட்டான், அது குழப்பமா? அது குழப்பது கிடையாது. இது இது இதுவாவே இருக்குது, நீங்க எல்லாம் தங்கம் நினைக்கிறீங்க, அது குழப்பம். குழப்பவாதிகள் எல்லாம் சொல்றான், யார சூனியம் செய்யறவனை வந்து மக்களை குழப்புறான்னு சொன்னாலேயே அது பொய், மெய் மாதிரி காட்டுறான் என்று மூசா நபி சொன்னார்கள் என்பதை பத்து எண்பத்தி ஒண்ணுல பாக்குறோம். அதே மாதிரி அல்லாஹ் நரகத்தில் இழுத்து போடுங்க சொல்லுவான்ல, என்ன சூனியம் சூனியம் என்றா இதாடா சூனியம், இந்த பாரு நரகத்தை, இது சூனியமா நிஜமான்னு கேட்கிறான். அப்ப சூனியத்துடைய மானா என்ன, பொருள் என்ன? நிஜம் அல்ல, பொய். இது நிஜம். நிஜத்துக்கு எதிர்ப்பதமாக சூனியத்தை பயன்படுத்தலாம். இவ்வளவு வைத்துக் கொண்டு பார்த்தால் சூனியம் என்பது வந்து ஒரு கற்பனை, அதனால ஒண்ணு செய்ய இயலான்னு விளங்கிருச்சா? இந்த கருத்துக்கு, இவ்வளவு வசனங்களுடைய கருத்துக்கு எதிராக ஒரு வசனம் வறுமையானால் அது இணைச்சுதான் வழங்கணும்.
எது என்ன நூத்தி ரெண்டு வசனம் இருக்குல்ல, அதுல என்ன வருது? இரு அர்த்தம் செய்யறதுக்கு இடம் தருது. எப்படி வருது? உமாயு அல்லி மாணி மின்னகதி, அந்த ரெண்டு பேர், அது மலக்கோ சைத்தானோ மனுஷனோ ஏதோ ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னா, நாங்கள் ஒரு சோதனையாக இருக்கிறோம், படிப்பினையாக இருக்கிறோம் என்று சொல்லாமல் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா, எனவே அந்த ரெண்டு பேரிடம் இருந்தும் இவர்கள் கற்றுக்கொண்டார்கள். மாயு ஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, கணவனை மனைவியை எதை கொண்டு பிரிப்பார்கள் அதை. அதை கூட சிகரா இருந்து அப்படி எல்லாம் சொல்ல மாட்டான். எப்படி எந்த வார்த்தையை போடுறான்? கணவனையும் மனைவியையும் எதை கொண்டு பிரிப்பார்களோ அதை கற்றுக்கொண்டார்கள். அது வேற ஒரு விஷயமா சொல்லி காட்டுறான். கணவன் சிகரை சிகரில் ஒரு வகையை கற்றுக்கொண்டார்கள் சொல்லணுமா இல்லையா? கணவன் மனைவியை பிரிக்கிறதும் சிகரில் ஒரு வகை தான். அந்த வகையை கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லாம அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, காபிராகி விடாதீர்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் எனவே இதன் காரணமாக இப்படி எச்சரிக்கை செய்த காரணமாக என்ன செஞ்சாங்க? கணவன் மனைவியை எதை கொண்டு பிரிக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொன்னா அவங்க சிகர் வேணான்ட்டாங்க. சிகரை கத்துக் கொடுக்குறான் இவன். அவன் கத்துக்கொள்ள வர்றவன் என்ன செய்யறான்னு கேட்டா, காபிராயங்கள் ஆக்கிவிடும் என்றால் இது வேண்டாம், வேற ஒன்ன கத்துத்தாங்க, ஏதாவது ஒண்ணு கத்துத்தாங்கன்னு வரும்போது எதை கொண்டு கணவன் மனைவியை பிரிப்பார்கள் அதை கற்றுக்கொண்டார்கள் என்று அதுக்குன்னு விளக்கம் கொடுக்கிறோம். இதுக்கு மறுப்பாக சில ஆக்கங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன வெளியிட்டிருக்காங்க? இதுல வந்து இது பொய் போலி இலக்கணம், இது இலக்கணத்துல அப்படி அர்த்தம் வராது எனவேன்னு சொன்னோம்ல, அதை சொல்லும் என்ன செய்யறாங்க? போலி இலக்கணம் பேசுகிறார்கள் சொல்லிட்டு அடுத்த வரியிலேயே போலி இலக்கணம் சொல்லிட்டாங்கல்ல, அடுத்த வரியிலேயே அதே போன்று எனது ஆகவே என்ற அர்த்தத்திலும் இது பயன்படுத்தப்படும். போலி இலக்கணம் சொல்லிவிட்டாங்க. போலி இலக்கணம்னா என்ன அர்த்தம்? அந்த அர்த்தம் தப்புன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு கற்றையை மறுப்பு கற்றையை ஆரம்பித்து விட்டு எனவேங்கிற அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது, மறுப்பு சொல்லும் போது ஆகவேங்கிற அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது, வேற அர்த்தம் இருக்குதுல அப்படிங்கிறாங்க. அப்ப இப்படி இலக்கண பிழை எப்படி ஆகும்? நீ சொல்ற அர்த்தமும் இருக்குது, நான் சொல்ற அர்த்தமும் இலக்கணத்துல இருக்குது என்றால் இலக்கண பிழை பஞ்சாயத்தா? இல்ல. ரெண்டு அர்த்தம் இருக்கும்போது எந்த அர்த்தம் செய்தால் நான் இப்ப வாசி காட்டின வசனம் அதுக்கு மாற்றமா வராதோ அந்த அர்த்தத்தை செய்யணும். நீ செஞ்ச அர்த்தத்தை இலக்கணத்தில் இருக்குன்னு செஞ்சால் அல்ல கற்பனைங்கிறான். இவ்வளவு வசனத்துல இந்த ஒரு வசனம் மட்டும் நிஜங்குது, இத்தனை வசனம் கற்பனைங்குது. இவங்க அர்த்தத்தை செஞ்சால், இந்த சூனியத்தை ஆதரிக்கக்கூடியவருடைய அர்த்தத்தை செய்தால் சூனியண்டா பொய், சூனியண்டா கற்பனை, ஒண்ணும் செய்ய முடியாது, கைது, சூழ்ச்சி, மோசடி, ஜெயிக்க முடியாது, பொய் என்றெல்லாம் அல்ல இத்தனை வசனங்கள்ல சூனியம் என்றால் என்னன்னு விளக்கி இருக்கிறான, அதுக்கு ஏற்ப அர்த்தம் கொடுக்கிறது நல்ல ரெண்டு கணம் இருக்கு. அவர்கள் செய்கிற அர்த்தம் இலக்கணத்துக்கு எதிரானது நாம் சொல்லவில்லை. நாம செய்கிற அர்த்தம் இலக்கணத்துக்கு எதிரான என்று சொல்ல ஆரம்பித்து விட்டு அப்படியும் இருக்கத்தான் செய்கிறது ஒத்துக்கொள்கிறார்கள். அப்ப இலக்கணப்படி எனவே என்று அர்த்தம் செய்துவிட்டு அது வேற இது வேற என்று பிரிப்பதற்கு இடம் இருக்குது.
அவங்கள ரெண்டையும் சொல்றாங்க. முதல்ல எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா போலி இலக்கணம் பேசுகிறார்கள். இப்படி ஒரு இலக்கணம் இல்லைன்னு அர்த்தம். போலி இலக்கணம்னு அர்த்தம். இந்த மாதிரி பிஹி என்ப எத்தல்லமுன என்றால் எனவே என்று அர்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்து விட்டு அப்புறம் என்ன செய்யறாங்க, இது வந்து இருக்குது. அதே போன்று ஆகவே எனது எனவே என்ற அர்த்தத்திலும் இது பயன்படுத்தப்படும் சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன இப்ப புரிஞ்சு கொள்ளணும், இலக்கணப்படி ரெண்டு விதமா அர்த்தம் செய்யலாம் இலக்கணப்படி. ஆனா இஸ்லாமிய அகீதாக்கு உட்பட்டு தான் எதுக்கும் விளக்கம் கொடுக்கணும். இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே, இப்ப நல்லடியார்களை பற்றி ஒரு ஹதீஸ் நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு நெருங்கி வந்தார்களே ஆனால் அவங்களுடைய பிடிக்கிற கையாக ஆகிவிடுவேன், பிடிக்கிற கையாக நான் ஆகிருவேன் அல்லாஹ் சொல்றான், நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன் இப்படின்னு இருக்கு. இதுக்கு ரெண்டு அர்த்தம் செய்யலாம். என்ன ரெண்டு அர்த்தம் செய்யலாம்? இவன் கையை அல்லாஹ்வுடைய கையி, அந்த அர்த்தம் அப்படித்தான் வார்த்தை அப்படி இருக்குது. நான் வந்து நல்லடியார்களுடைய பிடிக்கும் கையாக ஆகிவிடுவேன், பிடிக்கும் காலாக ஆகிவிடுவேன். இந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு அல்லாஹ் என்ன சொல்றான், பிடிக்கும் கை என்கிறான். அப்ப இவர் கை இவர் கை இல்ல, அல்லாஹ்வுடைய கை. அவுலியாவுடைய கை இருக்குது, அது அவர் கை கிடையாதுங்க, அல்லாஹ்வுடைய கை. அவுலியாவுடைய கால் இருக்குது, அல்லாஹ்வுடைய கால் அப்படின்னு ஒரு அர்த்தம் செய்யறான். அந்த அர்த்தம் இருக்கு, வாஸ்தவம் தான். அந்த அர்த்தம் அகராதிப்படி இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து இலக்கியமாகவும் அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண எப்படி சொல்லுவோம், இவர் தான் நமக்கு வலது கைமோ, இவர் வலது கையா, இந்த வலது வலது கை. ஒரு ஆளை காட்டி நம்ம என்ன செய்வோம், இவர் வலது, இவர் நமக்கு வலது கை அப்படிமோ. அதுக்கு என்ன அர்த்தம், வலது கை மாதிரி பக்கபலமா இருக்க, இப்படி அர்த்தம் இருக்குது. உன்னுடைய கையாக ஆகுதல் என்பதற்கு வந்து இப்ப ஈருடல் ஓர் உயிர் ஆயிட்டாங்க. கல்யாணம் பண்ண பிறகு என்ன செய்வாங்களாம், ஈரு உடல் ஓர் உயிர் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரு உயிரா? ஈரு உடல் ஈரு உயிர் தான் அது. கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியா போனா கூட அது உடலும் இரண்டு தான், உயிரும் ரெண்டு தான். நம்ம எப்படி சொல்லுவாங்க, ஈரு உடல் ஓர் உயிர் ஆகிவிட்டார்கள். ஓர் உயிர் அப்படி ஆக முடியும்? ஒரு உயிர் மாதிரி ரெண்டு பேரும் சிந்திக்கிறாங்க, ஒத்துமையா இருக்கிறாங்க அப்படி சும்மா காட்டுறதுக்காக சொல்றது. அப்ப இந்த மாதிரி ஒரு இலக்கியமாக சொல்றதுன்னு ரெண்டு அர்த்தம் இருக்கு. என்ன அர்த்தம்? பிடிக்கிற கையாயிருவேன்னு சொல்லி இந்த கபூர் வணங்குறவன் சொல்றான்ல, அவுலியாக்கள் கை அல்லாவுடைய கை, அவுலியாக்களுடைய கண் அல்லாவுடைய கண்ணு, அவுலியாக்களுடைய வாய் அல்லாவுடைய வாய், அதனால நம்ம அவுலியாக்கிட்ட கேட்கணும், அல்லாஹ் தான் அவங்க அப்படின்னு சொல்றாங்க இல்ல, அதுக்கு இந்த வார்த்தை இடந்துருதா இல்லையா? வார்த்தை இடந்துருது. அதே நேரத்தில் இப்படி இலக்கியமா சொல்றது இருக்குல்ல, அவர் தான் நமக்கு வலது கை, இந்த மாதிரியாக அவருக்கு உரு உறுதுணையா இருப்பேன் என்பதற்காக சொல்வதும் இருக்கிறது. இப்ப நம்ம இலக்கணத்தை பார்க்கணுமா, அக்கீதாவை பார்க்கணுமா? இலக்கணப்படி இருக்குதுப்பா, இந்த அர்த்தம் கொடுக்க இயலுமா? இஸ்லாத்துல ஒட்டுமொத்த கான்செப்டை வச்சு பார்த்தா, குர்ஆனுடைய வசனங்களை வைத்து பார்த்தால் அவ்வளவு சொல்லக்கூடிய கருத்து என்ன, மனுஷன் அல்லாவாக முடியாது, அல்ல அல்லாத மனுஷன் மனுஷன் தான். அப்ப அதுக்கெல்லாம் மாத்தமாக நபி நபியுடைய அந்தஸ்துகளை அதை சொல்லி காட்டுறான், அவங்களே வந்து அடித்தார்கள் காட்டுறான், ரத்தம் வர்றதை காட்டுறான். அவங்க வந்து எப்படி ஜெயிப்பார்கள் கேட்கும் பொழுது இது சொல்ல உனக்கு என்ன அதிகாரம்னு கேட்கிறான். ரசூலுல்லாஹ்வே கொடுக்க மாட்டேங்கிறான். அவங்க மனிதராக அல்லாஹ்வுடைய கை அவங்களுக்கு இருக்கவே இல்லை. யாரெல்லாம் அவுலியான்னு சொல்றாங்களோ அந்த அவுலியா கை வெட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய கையை வெட்டிட்டாங்க, அந்த அவுலியா செத்து போயிடுறான். அப்ப அல்லாஹ் செத்துட்டான், அவர் தான் அல்லாஹ் தான் அவுலியா, அவுலியா தான் அல்லான்னு சொன்னா அவுலியா செத்த யார் செத்துட்டாங்க?
அல்லாஹ் செத்துட்டான்னு சொல்லி இப்படிலாம் கேட்கிறோமா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யறோம்? ஒட்டுமொத்த அகீதாவுக்கு ஏற்றவாறு வார்த்தையில் இடம் இருக்குது. அந்த வார்த்தையில் கையாக ஆகிவிட்டான் காலாக ஆகிவிட்டான்னு சொல்லி இருக்கிறனாலதான் கபர் வணங்கி அதை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறோம். நம்ம என்ன கேட்கிறோம்? அந்த தர்மம் செய்யற ஹதீஸ் எல்லாம் எடுத்து உதாரணம் காட்டுறோம். மறுமையில எல்லாம் விசாரிப்பான்ல, எப்படி விசாரிப்பான்? ஏன்னா நான் குளிர் நடு நடுங்கிட்டு வந்தேனே எனக்கு போர்வை தந்தியா, நான் பசிந்து வந்தேனே சோறு தந்தியா, தாகம்ட்டு வந்தேனே தண்ணி தந்தியா நல்லா கேட்பான். ஏன்னா உனக்கு என்ன குளிர், உனக்கு என்ன பசி, உனக்கு என்ன தாகம் இவன் கேட்பான். அடே அன்னைக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தானடா குளிர்ல நடுங்கிக்கிட்டு போர்வை கொடுத்தியா, கொடுத்திருந்தா என்ன எனக்கு கொடுத்ததா இருக்கும், அவனுக்கு சோத்தை கொடுத்தா எனக்கு கொடுத்ததா இருக்கும் நல்லா சொல்றான். அப்ப இதை வச்சுட்டு நீங்க சொல்லுவீங்க, திருப்பி கேட்கணுமா? அப்ப பிச்சைக்காரன் அல்ல, என்ன பிச்சைக்காரன் கொடுத்து அல்லாஹ் கொடுக்குறது அப்படின்னு எடுப்பியான்னு நம்ம கேட்கிறோம்ல. அது ஏன்னா அப்படி கேட்கிறோம்? இலக்கியமாக சொல்றதை வந்து நேரடி அர்த்தம் எடுக்காதீங்கப்பா. இஸ்லாத்துக்குன்னு ஒரு ஒரு கொள்கை இருக்கிறதுன்னு சொல்றோம். அந்த அடிப்படையில நம்ம சொல்லக்கூடிய எனவேங்கிற அர்த்தமும் அந்த சொல்லுக்கு இருக்கிறது. எனவேங்கிற அர்த்தம் கொடுத்தோம்னு சொன்னா சிகரை கற்றுக்கொள்ளாமல் சிகர் அல்லாத கணவன் மனைவி பிரிக்கிறதை கற்றுக்கொண்டார்கள் ஆகும். சிகர் அல்ல, ஆனா கணவன் மனைவி பிரிக்கிறதை கற்றுக்கொண்டார்கள் ஆகும். அவங்க அர்த்தம் கொடுத்தோம்னு சொன்னா அந்த எனவேங்கிற அர்த்தம் கொடுக்காம இருந்தோம்னு சொன்னா சிகரை கற்றுக்கொண்டார்கள், அந்த சிகர் மூலமா கணவன் மனைவி பிரித்தார்கள் அப்படின்னு வரும். சிகரின் மூலமாக என்ன கணவன் மனைவி பிரித்தார்கள் வரும். இப்படி வந்துருச்சுன்னு சொன்னா சிகரின் மூலமா கணவன் மனைவி பிரிக்கலாம் அது சொல்லுது. இத்தனை வசனங்கள் சொல்லுது கற்பனை, இத்தனை வசனங்கள் சொல்லுது பொய்யுண்டு, இத்தனை வசனங்கள் சொல்லுது மோசடிங்குது. வாட்சி காட்டணும்ல இவ்வளவு வசனம். இதுக்கு மாற்றமாக சிகருக்கு ஒரு தாக்கம் இருக்குன்னு அர்த்தம் அது வருது. அப்ப எதை ஒரு ஒரு உண்மையான முஸ்லீம் தேர்ந்தெடுக்கணும்? ஒட்டுமொத்தமான பல வசனங்களுக்கு மாற்றம் இல்லாத ஒரு விளக்கத்தை தேர்ந்தெடுத்தோமையானால் சிகரை கற்றுக் கொடுமை எச்சரிக்கை பண்ணாங்க. அப்ப வேணா வேற ஏதாவது சொல்லுங்க. ஒரு பொருளை நம்ம எச்சரிக்கை பண்ண என்ன செய்வோம்? வெடிகுண்டு கேட்கறான், அட வெடிகுண்டு அறுபது வாங்கிட்டு போட சொல்ல மாட்டோம். அது மாதிரி தான் வெடிகுண்டு வைக்கணுங்கிறான். அட வெடிகுண்டு உடனே கூட காலி பண்ணி போடு, நீ வெடிகுண்டு வாங்காத கத்தியன்னு வாங்கிட்டு போ இப்படின்னு சொன்னா அது எப்படி அர்த்தம்? அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல டேஞ்சரான விஷயம் குஃபுராக்குறது வெடிகுண்டு மாதிரி. குஃபுராக்கிற இஸ்லாத்தை விட்டு போயிருவே, வேணாம் வேற ஒண்ணுதான் இப்படி சொன்னாங்கிறோம். எதனால இதை சொல்றோம்? இப்படி சொன்னால் எல்லா வசனமும் ஒத்து போகுது. சிகர்னால் ஒண்ணும் செய்ய முடியாது, சிகரை கொண்டு எந்த காரியம் செய்ய முடியாது. அது போக அதுல அல்லாஹ் பயன்படுத்தின வார்த்தைன்னு பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னு கேட்டா, கணவன் மனைவியை பிரிப்பதை கற்றுக்கொண்டார்கள் சொல்லாம எதன் மூலம் கணவன் மனைவி பிரிக்க முடியும் அதை, அது சிகர் அந்த எப்படி வார்த்தை போடுவான் நல்லா எப்படி அல்லாஹ் சொல்றான்னா, எத்தால மூணு மென்ஹுமா, அந்த ரெண்டு பேரிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள் மா ஒன்றை, யுஃபர்ரிகூன பிஹி எதை கொண்டு பிரிப்பார்கள் அந்த ஒன்றை, பைனல் மரியு ஜௌஜிஹி கணவன் மனைவிக்கு மத்தியில எதை கொண்டு பிரிப்பார்களோ அதை கற்றுக்கொண்டார்கள் வேற ஒரு பொருளாக எல்லாம் சொல்லி காட்டுறான். சிகரை கற்றுக்கொண்டார்கள் எப்படி இருக்கு? அந்த சிகரில் கணவன் மனைவி பிரிப்பதை கற்றுக்கொண்டார்கள் சொல்லியிருப்பான். அப்ப இந்த கணவன் மனைவி பிரித்தல் என்கிற ஒரு கலையை கற்றுக்கொண்டது உண்மை, அது சிகர் அல்ல.
சிகராக இருக்குமே ஆனால் சிகருக்கு இந்த தாக்கம் இருக்கும் என்று வருதுல, இது வந்து எல்லாத்தையும் பாதிச்சிடும். அது இப்போ இன்னொன்னு பார்க்கணும், அவன் சிகரை கத்துக் கொடுக்க வர்றான்ல, காபிர்ன்றான். காபிரா போனாலும் பரவாயில்ல கத்துத்தா அப்படின்னு ஒருத்தன் வர்றதா இருந்தா இந்த சின்னதைய கத்துக்கிடுவான். கணவன் மனையை பிரிக்கிறது சாதாரண விஷயம். உசுரோடு இருக்கணும் சாவடிக்கிறது சாவடிக்கணும், அதை கத்துக்கிடுவானா இதை கத்துக்கிடுவானா? சிகர்ல பெரிய பெரிய விஷயம்லாம் இருக்குதுல்ல, அதை கத்துக் கொடுக்க வர்றாங்க. கத்துக் கொடுக்க நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? எது பெரிய பல விஷயங்களும் கத்துற வர்றான். இல்ல ஆனவனை சொல்லித்தாங்க அது போதும் சொல்லுவீங்களா நீங்க? அப்படி சொல்ல மாட்டீங்க, பெரிய இடத்தை சொல்லி கேட்பீங்க. இதுல வச்சு பார்த்தோம்னு சொன்னா இது சிகர்னு வச்சுக்கிறோம். கணவன் மனைவியை பிரித்தல் சிகர்னு வச்சுக்கிறோம். அவங்க சிகரை கத்து கூட வர்றாங்க, காபிரா போயிரும் எச்சரிக்கிறாங்க. அந்த எச்சரிக்கை புறக்கணித்து விட்டு பரவாயில்ல சொல்லிக் கொடு அப்படின்னு கேட்கிறவனா இருந்தா, காபிரா போற தயாராகவனா இருந்தா அவன் சின்னதை கத்துக்கிறான். கணவனை பிரிக்கிற ஒரு கோல் சொல்லி பிரிச்சுட்டு போயிடலாமே, அவன் எதை கத்திருக்கானே? அப்பனா என்ன செத்து போன உசரா அதை கத்துட்டாங்க, அந்த இடத்துல மிதப்பும் அதை கத்துட்டாங்க, ஆகாயத்துல பறக்கும் அதை கத்தாங்க, அப்படி கத்திருப்பாங்களா இதை கத்திருப்பாங்களா? இதைத்தான் கத்தாங்க நல்லா சொல்லி காட்டுறோம். அப்ப அது என்ன விளங்குது? சிகர் அல்ல வேற ஒண்ணு. சிகர் கத்து கொடுக்க வர்றாங்க, காபிர் ஆக்கணும், அது வேணாம். சிகர் இல்லாம ஏமாத்தி தந்திரம் பண்ணி பொண்டாட்டி புருஷன் பிரிச்சு விடுறது யாருன்னு சொல்லித்தாங்க அப்படிங்கிற ஒன்றை கத்துக்கொண்டார்கள் வருது. அப்ப அதன் மூலம், அதன் மூலம் என்றால் எதை கொண்டு கணவன் மனைவியை பிரிப்பார்களோ அதன் மூலம் எந்த தீங்கும் செய்ய முடியாது அல்லாஹ் நாடினாலே தவிர, அது கூட கன்ஃபார்ம் கிடையாது. கணவன் மனைவியை பிரிக்கிறத கற்றுக்கொண்டார்கள், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிச்சிட முடியுமா? நூறு இடத்துல முயற்சி பண்ணானா ஒரு பத்து இடத்துல பதினஞ்சு இடத்துல ஒர்க் அவுட் ஆகும். அல்ல நாடுனா அல்ல நாடுனா அது கூட ஃபெயிலியர் ஆயிரும், அது கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் உத்தரவாதம் தரமாட்டேங்கிறான். இப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம சொல்றோம். அதனால இந்த கணவன் மனைவியை பிரித்தல் என்கிறது வந்து சிகிர் என்று வைப்பீர்களே ஆனால் இந்த வசனங்களை என்ன செய்வது? இணைச்சி வழங்கணும். ஒரு ஒரு முஸ்லிமானவன் என்ன செய்யணும்? அல்ல நான் இதை மட்டும் எனக்கு வசதியான இதை எடுத்துக்கிறேன், அதை விட்டு எடுக்கக்கூடாது. நாங்க இதை எடுத்து அதை எடுத்துக்கணும், இதை எடுக்கிறோம். கணவன் மனைவி பிரித்தல் என்று ஒன்றை கற்றுக்கொண்டார்கள், அந்த வசனம் சொல்லுகிறது. ஆனா சிகர் இல்ல. ஏன் சிகர் இல்லைங்கிறோம்? சிகரை கொண்டு செய்ய முடியாது. சிகர் என்ற சூனியத்தின் மூலமாக இதை செய்ய முடியாது. சில தந்திரங்கள் மூலமா இதை செஞ்சிருப்பாங்க, சொல்லிக் கொடுத்திருப்பாங்க. அது சிகர் அல்லாத ஒரு விஷயம் இப்படின்னு சொல்றதுனால இவங்களுடைய வாழ அடிபட்டு போகிறது. நம்ம இந்த கருத்துக்கு வருவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா, நான் எடுத்துக்காட்டி எத்தனை வசனங்கள் தான். சரியா?